எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் காஞ்சி மகா சுவாமிகளை பற்றின அற்புதங்களை நாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி காஞ்சி மகா சுவாமிகளினுடைய மிகப்பெரிய கருணையை நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நாம் கடவுள்கிட்ட போயிட்டு நிற்கிறோம். கடவுளுக்கே பிரச்சனைனா என்ன பண்ணுறது? அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இது. ஒரு முறை துர்க்கை அம்மன் ஆலயம், அந்த ஆலயத்தில் துர்க்கை அம்மன் தான் பிரதான அம்மன். அம்மனினுடைய கண்களில் திடீர்னு கண்ணீர் வருது. அந்த அம்மனுக்கு பூஜை பண்ணக்கூடிய குருக்கள், தரிசனம் பண்ணுறதுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் அம்மனினுடைய கண்கள்லேருந்து வரக்கூடிய கண்ணீரை பார்க்குறாங்க. அம்மனினுடைய கண்ணீர் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லையே, ஏன் இப்படி வருது அப்படின்னு யாருக்குமே புரியல. சரி, இன்றைக்கி சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு வாரம் 10 நாள் இல்லை, எத்தனையோ நாட்களாக வந்துக்கிட்டு இருக்கு, மாத கணக்கில் வந்துக்கிட்டு இருக்கு. சாதாரணமாக நினச்சி விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு பெரியவர் சொல்கிறார், இல்லைப்பா, இந்த மாதிரி அம்மனினுடைய கண்களில் கண்ணீர் வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, நம்ம இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கை அம்மனுக்கு சில அலங்காரங்கள்லாம் பண்ணி அந்த அம்மனை நம்ம திருப்திப்படுத்தணும், ஏதோ குறை இருக்குது அம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மனை நல்லா அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு அபிஷேகங்கள், திவ்ய பொருட்களால் அபிஷேகங்கள், அம்மனுக்கு பிடிச்ச விஷயங்கள், நிவேதனங்கள், அம்மனுக்கு பிடிச்ச வளையல்கள், மலர்கள், இப்படி என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனாலும் கண்ணீர் நின்ன பாடில்லை, வழிஞ்சிக்கிட்டே இருக்குது அம்மனினுடைய கண்கள்லேருந்து கண்ணீர். அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறார், இல்லைப்பா, நாம் வந்து அந்த அம்மனுக்கு விக்கிரகத்துக்கு நம்ம எவ்வளவோ பண்ணுறோம், ஆனாலும் நிற்க மாட்டேங்குது. ஒரு கன்னி பெண்ணை நாம் துர்கையாக நினச்சி அந்த அம்மனுக்கு செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களை எல்லாம் அந்த பெண்ணுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குலுக்கல் முறையில் கன்னி பெண்களினுடைய பேர்களை எல்லாம் எழுதி போட்டு அதில் துர்கை அம்மனுக்கு செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களை எந்த பெண்ணுக்கு செய்யலாம் அப்படின்னு அம்மனே தேர்ந்தெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் தேர்ந்தெடுத்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அந்த பெண்ணையே துர்கையாக நினச்சி அந்த பெண்ணுக்கு அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் எல்லாம் பண்ணுறாங்க. அந்த பெண்ணுக்கு துர்கைக்கு என்னென்னலாம் பண்ணாங்களோ அது எல்லாம் அந்த பெண்ணுக்கு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சார்ச்சனை இதெல்லாம் கூட பண்ணுறாங்க. என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனாலும் அந்த துர்கை அம்மனினுடைய கண்கள்லேருந்து வரக்கூடிய கண்ணீர் வரலை. திடீர்னு அங்கே ஒரு சப்தம், இந்த கன்னி பெண்ணுக்கு அருள் வந்துருச்சு. அந்த அருள் வந்த அந்த பெண் என்ன சொல்லிட்டா, என்னுடைய பாரத்தை குறை அப்படின்னு சொல்லிட்டு மலையேறிட்டா.
அதாவது என்னுடைய பாரத்தை குறை அப்படின்னு சொல்லிட்டு மலை ஏறிட்டா. இது யாருக்குமே ஒன்றுமே புரியலை. எல்லாரும் யோசிக்கிறாங்க, என்ன செய்கிறதுன்னு தெரியல. அந்த நேரம் பார்த்து அந்த ஊரில் மகா பெரியவர் முகாமிட்டிருக்கு வந்திருக்கார். இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த ஊர் மக்கள் எல்லாம் மகா சுவாமிகளை போயிட்டு பார்க்கறதுக்கு போகிறாங்க. பார்த்துட்டு விஷயத்தையும் சொல்கிறாங்க. மகாபெரிவா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, என்னன்னே புரியலை அப்படின்னு சொல்லும்போது மகா சுவாமிகள் ஆலயத்தை வந்து பார்க்குறார். பார்க்கும்பொழுது அவருக்கு என்ன நடக்குதுன்றது புரிஞ்சிடுச்சு. ஏன்னா மகா சுவாமிகளும் துர்கை அம்மனினுடைய கண்கள்லேருந்து வரக்கூடிய கண்ணீரை பார்க்குறார். இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டார். அவர் மனசுக்கு தெரிஞ்சிடுச்சு. அமைதியாக கையெடுத்து கும்பிட்டுட்டு தன்னுடைய மடத்துக்கு வந்துட்டார். அந்த ஊர் பெரியவர்கள் மறுநாள் வந்து பார்க்கும்படியாகவும் சொல்லிட்டார். அதே மாதிரி மகா சுவாமிகளை அந்த ஊர் பெரியவர்கள் பூர்ண கும்ப மரியாதையோடு போயிட்டு சந்திக்கிறாங்க. பார்க்கும்போது மகா சுவாமிகள் சொல்கிறார், அந்த அம்மனினுடைய விக்கிரகம் இருக்குது இல்லையா, அதற்கு மேல் கூரை சரியாக இருக்கான்னு பாருங்க அப்படிங்கிறார். அதற்கு பிறகு அந்த ஆலயத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க பக்தர்கள் எல்லாரும் வந்து அந்த அம்மனினுடைய கருவறையில் இருக்கக்கூடிய மேல்கூரையை பார்க்கும்போது தான் தெரியுது, மேல்கூரை அப்படியே பழுதடைந்து அம்மனினுடைய தலை மேலே அந்த மேல் பகுதி வந்து பட்டுக்கிட்டு இருக்கு. மேல் கூரையும் அம்மனினுடைய தலையும் ஒன்றோட ஒன்று உரசிக்கிட்டு இருக்கு, படுது மேலே. அது வந்து அம்மனுக்கு பாரமாக இருக்குது அப்படிங்கிறத மகா சுவாமிகள் உணர்ந்து அதை சொல்லி, இவங்களும் வந்து அதை பரிசோதனை பண்ண பிறகு, ஆமாம், அம்மனினுடைய சிரசுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கூரை வந்து அம்மனினுடைய சிரசை தொட்டுக்கிட்டு இருக்கு, அதுதான் அம்மனுக்கு பாரமாக இருக்குது, இதை தான் அம்மன் வந்து என்னுடைய பாரத்தை குறைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு, அதற்கு பிறகு மகா சுவாமிகளை சந்தித்து, நீங்கள் சொன்னது கரெக்டு தான் மகாபெரிவா, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மகா சுவாமிகள் அந்த துர்கை ஆலயத்துக்கு முறையாக கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்லி அந்த மேல் கூரையையும் பிரிச்சுட்டு நல்லபடியாக அந்த கூரையை அமைச்சு அம்மனுக்கு வேண்டிய வசதிகள் அதில் விளக்குல முதல் கொண்டு அந்த கூரையெல்லாம் சரி பண்ணி எல்லாமே செஞ்சு கொடுத்து, அதற்கு பிறகு முறைப்படி அந்த துர்கை அம்மனுக்கு கும்பாபிஷேகம் அப்படின்றத பண்ண பிறகு அம்மனினுடைய கண்கள்லேருந்து வரக்கூடிய கண்ணீர் நின்று போச்சு. எவ்வளோ பெரிய அற்புதம். நமக்கெல்லாம் குறை அப்படின்னா சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறோம். சுவாமிக்கு குறை அப்படின்னும் போது அதை எவ்வளோ அழகாக நிவர்த்தி பண்ணி அந்த ஊர் மக்களுக்கும் ஒரு நிம்மதியை கொடுத்துருக்கிறாரு இல்லையா. இப்படி மகா சுவாமிகளினுடைய அற்புதங்கள் ஏராளங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு புதிய அற்புதத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.